Friends, welcome to Nithya's Garden. இன்றைக்கி வந்து குட்டி பழங்க ஒரு ஜான் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 சொலை தாங்க இருக்குது பாருங்கள். இதோட கொட்டையே ரொம்ப சின்னது சொலை, ஆனால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. அதோட இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள் பழம், நல்ல வாசம். அப்படியே என்ன சொல்கிறது, இதை பார்த்தாவே அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல இது வந்து சொலையும் நல்லா இருக்குது. ஆமாம், குட்டி குட்டியான கொட்டைகள், டேஸ்ட்டு வந்து செம. ஆனால் இது வந்து நான் நினச்சேன் நல்லா இது வந்து பலாப்பழம் எடுக்கிறதுக்கே எனக்கு அந்த ஸ்டிக்கினஸ் அந்த இது இருக்கும்ல, அதனாலேயே எடுக்க மாட்டேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே ஒட்டலை, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த ஸ்வீட்னஸ் ஒட்டும்ல, அது மட்டும்தான் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். Thank you.